இப்போ வந்து நம்ம பாண்டிச்சேரியில் உள்ள மணக்குள விநாயகரை பத்தி தான் பார்க்க போறோம். மணக்குள விநாயகர் கோயில் புதுச்சேரியில அமைஞ்சிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பேருந்து நிலையத்திலேருந்து 4 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரயில் நிலையத்திலேருந்து பாத்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தூரத்துல இருக்காம். இந்த கோயில் பாத்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்களோட புதுச்சேரிக்கு வருவதற்கு முன்னாடியே, அதாவது பாத்தீங்கன்னா 1666ல இது வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை ஃபர்ஸ்ட் வந்து மணல் குளத்து விநாயகர் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை மருவிதான் மணக்குள விநாயகர் அப்படின்னு ஆயிடுச்சாம். புதுச்சேரியில பல சுற்றுலா தலங்கள் இருக்காம். அதுல வந்து ஒரு புகழ்பெற்ற தலமாக வந்து இந்த மணக்குள விநாயகர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோயில்ல என்ன சிறப்பம்சம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல வண்ண படங்கள் வந்து வரையப்பட்டு அது வந்து காண்போரை வந்து அளவில்லா இன்பத்துல ஆழ்த்திருக்காம். கோயில் வந்து சுற்றுப்புற சுவர்கள்லயும் இந்த மாதிரி பல வண்ணங்கள் வந்து வரையப்பட்டிருக்காம். இதோட தங்க தேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நன்கொடைகள்லாம் சேகரிச்சு அதுல ஒரு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதோட தேரோட மதிப்பு பாத்தீங்கன்னா சுமார் வந்து 7.5 எடை இருக்காம். இதோட மதிப்பு வந்து 35 லட்சமாம். இதோட தேரோட உயரம் வந்து பாத்தீங்கன்னா 10 அடி சொல்றாங்க. அகலம் வந்து 6 அடி அப்படின்னு சொல்றாங்க. மணக்குள விநாயகர் தங்க தேர் வந்து 2006ஆம் ஆண்டு வந்து உருவாக்கி அதை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது பாத்தீங்கன்னா இதை எப்ப வந்து எடுப்பாங்கன்னா விஜயதசமி அன்னைக்கு மட்டும் மேலதாளத்தோட ஊர்வலமா கொண்டு செல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்ன பண்ணணும் மறுபடியும் பாண்டிச்சேரியோட நெக்ஸ்ட் சுற்றுலா தலத்தை பத்தி நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you, tata, bye.